அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரே தஹஜ்ஜத்தில் நமக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இலகுவான ஒரு அமல் தான். இதற்கு பதினைந்து நிமிடங்கள் நம்ம செலவு செஞ்சோம் அப்படின்னா போதுமானது. இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு நீங்கள் லட்சக்கணக்கான தேவைகளை நீங்கள் எழுதி வச்சு கேட்டால் கூட அல்லாஹ் உங்களுக்கு மறுக்காமல் கபூலாக்குவான். ஏன்னா இதை ஓதி லட்சக்கணக்கான மக்கள் பலனடைஞ்சிட்டாங்க. இதை யார் எப்போ ஓதுனாலுமே துவா கபூலாகும். அதுவும் தஹஜ்ஜத்தில் இதை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமல். ஏன்னா நம்மள பலருமே தஹஜ்ஜத்தில் இந்த திக்ரை ஓதி நிறைய முறை அதில் வெற்றியையும் நம்ம பார்த்துருப்போம். எனவே இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் அதுவும் சிறந்த தஹஜ்ஜத்துடைய வேலையில் ஓதுங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. ஏன்னா நமக்கு எப்போவுமே தஹஜ்ஜத் அப்படிங்கிறது உயர்ந்த நேரம். அதுலேயும் ரமலானில் இருக்கக்கூடிய தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது நம்மால் சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு பரக்கத்தான ரஹ்மத்தை பொழியக்கூடிய, இன்னும் பல மடங்கு நமக்கு இரட்டிப்பு பலன்களை கொடுக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் எப்படியாவது இந்த ரமலான் முடியறதுக்குள்ள ஒரு தஹஜ்ஜத்துலையாவது இந்த திக்ரை வச்சு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. உங்களுடைய வாழ்நாள் தேவைகள் அனைத்தையும் நீங்கள் எழுதி வச்சு கேட்டால் கூட அல்லாஹ் உங்களுக்கு அப்படியே கபூலாக்கி தருவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட வார்த்தை, அல்லாஹுக்கு பிடிச்ச வார்த்தை, அல்லாஹுக்கு பிடிச்ச நேரத்தில், அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய நேரத்தில் சொல்கிறது எவ்வளோ பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த திக்ரு என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம என்ன ஓதணும் அப்படின்னா ஹுவல்லாஹு, அவனே அல்லாஹ் அப்படிங்கிறத ஆயிரம் முறை நம்ம தஸ்பீஹ் செய்யணும். அதற்கு பிறகு யா அல்லாஹு, யா ரஹ்மானு, யா ரஹீமு, யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற இந்த மகத்துவமான திக்கரை நூறு முறை தஸ்பீஹ் செய்யணும். ஒரே ஒரு தஹஜ்ஜத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதுமானது. ஏன்னா நம்மள பலருமே யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிறத நம்ம தஹஜ்ஜத்தில் ஓதி பலன் அடைஞ்சிருப்போம். இது ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் கொடுக்கக்கூடிய இஸ்முல் ஆலம், அல்லாஹுக்கு பிடிச்ச அல்லாஹ்வோட பெயர். இதை சொல்லி கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் தருவான், யாரையுமே கைவிட மாட்டான். அந்த அளவு ஒரு பெஸ்ட்டான ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நீங்கள் எழுதி வச்சுட்டு கூட நீங்கள் ஏதாவது ஒரு தஹஜ்ஜத்துலையாவது நீங்கள் இந்த முறையில் ஓதிட்டு இந்த வருஷத்தில் உங்களுக்கு என்ன நடக்கணும், என்ன ஆசைப்படுறீங்களோ அதை கேளுங்க. அல்லது உங்களோட வாழ்நாள் முழுக்க நீங்கள் எப்படி வாழணும் அப்படிங்கிற லட்சியம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நேரத்தில் எதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் பதில் தருவானோ அதை கொண்டு தான் நம்ம கேட்குறோம். யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிறது இஸ்முல் ஆலம், அல்லாஹுக்கு பிடிச்ச அல்லாஹ்வோட பெயர். இதை சொல்லி கேட்டால் நான் தருவேன், என்ன இப்படி அலையுங்க, ரஹ்மான் அலையுங்க, ரஹீம்னு அலையுங்கன்னு அல்லாவே சொல்கிறான். அதனால் இந்த திக்ரு உங்களுக்கு ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் முடியறதுக்குள்ளே எப்படியாவது ஒரு தஹஜ்ஜத்துலையாவது நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் இதை ஓதிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தேவை கேளுங்க. அல்லாஹ் ஒருபோதும் மறுக்கவே மாட்டான். இது போல் அமல்களை எல்லாம் நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக அமல்களை அதிகப்படுத்தி இந்த ரமலானை நீங்கள் வந்து அலங்கரித்து பாருங்கள். இதற்கு பிறகு வரக்கூடிய ஒரு வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது. அதை நீங்கள் அனுபவிக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ரமலானில் ஒரு அமல் அப்படிங்கிறது அன்றைய தினத்தோடு நமக்கு முடியறது கிடையாது. வருடம் முழுவதும் நமக்கு அதனுடைய ரஹ்மத் பரக்கத் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு தஹஜ்ஜத்துலையாவது இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இதனுடைய பலன் உங்களுக்கு வருடம் முழுவதும் தெரியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.